राज्य अधिकार देने तक, राज्य अधिकार देने तक மாநில அந்தஸ்து வழங்கிட போராட்டம் வெல்லட்டும். வழங்கிடு வழங்கிடு, மாநில தகுதியை வழங்கிடு.
Puducherry க்கு தனி மாநில தகுதி வேண்டி தலைநகர் டெல்லியில் சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி மற்றும் பொதுநல அமைப்பை சேர்ந்த தலைவர்கள் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. மாநில தகுதி வேண்டி தலைநகர் டெல்லிக்கு போராட்டத்திற்காக ரயில் பயணமாக ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி Puducherry காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த சுமார் நூற்றி எழுபது நபர்கள் சென்றனர். இவர்களை வழியனுப்புவதற்காக Puducherry காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தலைவர் வைத்தியநாதன், Puducherry அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கார்த்திகேயன் மற்றும் அரசியல் கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் கலந்து கொண்டு வழியனுப்பி வைத்தனர். மேலும் விமானம் மூலம் முப்பதற்கும் மேற்பட்டோர் புதுடெல்லி வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து போராட்டம் தலைநகர் டெல்லி ஜந்தர் மந்தர் பகுதியில் துவங்கியது. போராட்டம் Puducherry மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவர் நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையிலும் பொதுநல அமைப்பை சேர்ந்த தலைவர்கள் தலைமையிலும் நடைபெற்றது. போராட்டத்தில் Puducherry முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமதாஸ் கலந்து கொண்டார். மேலும் பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கும், குஜராத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கும் மற்றும் Puducherry தனி மாநில தகுதி வேண்டி போராடி உயிர்நீத்த தோழர்களுக்கும் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் Puducherry க்கு தனி மாநில அந்தஸ்து வேண்டும் என்ற முழக்கம் எழுப்பப்பட்டது. தொடர்ந்து தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மொழிகளில் பதாகைகள் ஏந்தி Puducherry க்கு தனி மாநில அந்தஸ்து வழங்கி Puducherry ஆட்சியாளர்களுக்கு அதிகாரம் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது.
हमारा प्रोटेस्ट छोड़ेगा नहीं, हमारा प्रोटेस्ट छोड़ेगा नहीं। Puducherry மக்களின் குரலான மாநில அந்தஸ்து வழங்கிட போராட்டம் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும். இந்திய அரசு, ஒன்றிய அரசு வழங்கிடு, வழங்கிடு, மாநில தகுதியை வழங்கிடு. வேலை வாய்ப்பு இல்லைங்க, ரேஷன் கடை இல்லைங்க, மக்களுக்கான உரிமைங்க பறி போச்சு, பறி போச்சு. கேடு கெட்ட நிலையிலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில முதல்வருக்கும் அதிகாரம் இல்லைங்க, அதிகாரம் இல்லைங்க. மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, வழங்கிடே, வழங்கிடு, மாநில தகுதி வழங்கிடு, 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 மாநில தகுதி வழங்கிடு.